மீனா எப்போ பார் தான் தலையில் வந்து மண்ணள்ளி போட்டுக்கிறதே வந்து ஒரு முக்கியமான ஒரு வேலையாக வந்து செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இப்போ வந்து கிறிஷுக்கு எப்படியாச்சும் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து தனக்கே ஒரு நல்ல வாழ்க்கை இல்லைங்கிறது தான் கொடுமையான விஷயம். இதில் இப்போ இதை போய் வந்து இப்போ நடந்த எல்லா சம்பவங்களும் முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ இதை விஜயா சும்மா விட போகிறதில்ல, விஜயா குத்தி குத்தி தான் காமிக்க போகிறாங்க. அதுலேயும் முக்கியமாக அவங்க கேட்க போகிற கேள்வி என்ன அப்படின்னா வந்து சரி எல்லாம் ஓகேம்மா, நீ வந்து அந்த விஷயம் அந்த விஷயம் எல்லாத்தையும் பேசுகிற, நீ எதனால அந்த கிறிஷ் இங்கே கூட்டணும்னு நினைக்கிற? அவன் சொந்தக்கார பையனா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து தூரத்தை சொந்தம் தெரிஞ்ச பையன், இல்லை மாமா பையன், இல்லை வந்து உங்கள் அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருந்துச்சு அந்த குடும்பத்துலேருந்து வந்த பையனா அப்படின்லாம் வந்து கேட்டு இவனை நோகடிக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டால் வந்து அவங்களுக்கு வந்து முக்கியமான கேள்வியாக என்ன கேட்பாங்கன்னா, உலகத்தில் அத்தனையோ பிள்ளைங்க இருக்குதுங்க, நீங்கள் வந்து தத்தெடுக்கணும்னா ஏதோ ஒரு பிள்ளையை தத்தெடுக்கலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அவங்க அம்மா ஒன்றும் இப்போ இல்லாமலாம் இல்லை, இப்போ ஃபாரின்லேருந்து பணம் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. பணம் அனுப்புகிற ஒரு அம்மா இருக்கும் பொழுது அவங்க வந்து எனக்கு உன் கூட இப்போ இருக்க விரும்புகிறேன், நான் தனியாக இருக்கேன், இந்த சின்ன வயசுல எனக்கு இன்னொரு குழந்தைன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எதுக்காக வந்து நீ வந்து நீ கூப்பிட்டு வரணும் அந்த பையனன்னு பார்க்குற? அவங்க பாட்டிகிட்ட சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தால் அவங்க அம்மா தானே ஆக்சுவலாக சொல்லணும். இந்த பாட்டி சும்மா ஒரு கார்டியன், அவங்க அம்மா தான் பேரண்ட்டு. அப்படி இருக்கும்பொழுது நீ எப்படி இப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்டால் இப்போ எங்கே போய் முகத்தை வச்சுப்பாங்க, என்ன கேள்விகளை தனக்கு தானே கேட்டுப்பாங்க மீனா அப்படிங்கிறது தெரியல. கதைக்கு நமக்கு தேவை அப்படின்னு வச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் வந்து ரோஹிணியை வந்து மாட்டை வைக்கிறதா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிறிஸ்டியன் அந்த வீட்டுக்குள்ளார வர்றது, அவங்க திரு திருன்னு முழிக்கிறது, அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே விஜயா திட்டுற வார்த்தைகளை கேட்டு அப்படியே உடஞ்சி டக்குன்னு வந்து என் புள்ள அவனை திட்டாதீங்க அப்படின்னு அவன் உண்மையை சொல்றது அப்படின்னு கதை போனால் நல்லா இருக்கும் தான். ஆனால் அதை தவிர முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே இப்போதைக்கு மீனாவுக்கும் முத்துக்குமே வந்து தங்கறதுக்கு இடம் இல்லாமல் வாழ்க்கையில ஏகப்பட்ட சபதங்களும் போராட்டங்களும் இருக்கும்போது இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறதான் கேள்வி. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க மீனா, சரி ஓகே கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலாம் அப்படின்னா இப்போ முத்து மனசை ஒரு எண்ணத்தை விதைச்சு விட்டாங்க. அதனால அவர் கண்டிப்பாக வந்து அந்த பிள்ளை ஏன் நாங்கள் வந்து அவன் மேலே பாசமாக இருக்கோம்னா அவன் வந்து மீனாவோட உயிரை காப்பாற்றினான், நீங்கள் அந்த கேள்வி கேட்குறத மாதிரி நிறுத்துங்க, எனக்கு வந்து அவனை வந்து கூப்பிட்டு வந்தனா அவனை பார்த்துக்க முடியும்னு எனக்கு தெரியும். அவங்க அம்மாவுக்கு எப்படி விரும்பாத வேண்டாத பிள்ளை தானே, அவங்க அம்மா என்ன பணத்தை கொடுக்குறாங்களோ அதுக்கு பதிலாக வந்து நானே அவனை பணம் கொடுத்து படிக்க வச்சுக்கிறேன், அவங்க பணம்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இப்போவே ரோஹிணி நல்லா ஏற்றி விட்டாங்க அந்த அவங்க அம்மா கிட்ட, இந்த மாதிரி வந்தால் வந்து அலோவ் பண்ணாத, அதெல்லாம் தத்து கொடுத்துடாத, இந்த வீட்டுக்கு அனுப்பிட்டா வந்து இன்னும் நிறைய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஊர்ல இருந்து வந்து பா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்து சென்னையில் வச்சுக்கலாம், அங்கே ஊரில் இருந்தால் தான் அடிக்கடி வந்து எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இதில் நிஜமான பாசமாக இருக்கவங்களுக்கும் பாசம் இல்லாதவங்களுக்கும் இருக்க வித்தியாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக தெரியும். அதுலேயும் வந்து மீனா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பையனுக்கு படிப்பு முடியணும், படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அவனை கூட்டு வந்துக்கலாம், அந்த வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட்டு வந்துக்கலாம்னாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவை வந்து கொண்டு போய் பாட்டி வீட்டில் தங்க வைக்க முடியாது, ஏன் அப்படின்னா வந்து அவங்களுக்கு புது இடம் புது ஊரில் கொண்டு போய் வைக்க முடியாது, அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னாங்க. இது எதை பற்றியுமே ரோஹிணி யோசிக்கல. ரோஹிணி தன்னை பற்றி மட்டும் தான் சுயநலமாக யோசிச்சு என்ன சொன்னாங்க இன்னைக்கு வித்யா கிட்டக்க, அவங்க வந்து படிப்பு தானே வேற ஸ்கூலில் சேர்த்து விட்டுலாம், எங்கள் அம்மா கொண்டு வந்து இங்கே இருக்க வச்சிடலாம் அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு அட்லீஸ்ட் அங்கே சொந்தக்காரங்களாச்சும் இருக்காங்க, இங்கே யாருமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு வந்து அவங்கள அடைச்சி வச்சுக்கலான்னு பார்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தான் ஒரு விஷயத்தை செஞ்சதுனால தான். இப்போ இதுக்கு நடுவில் வந்து கண்டிப்பாக மனோஜ் இதை பற்றி வந்து ரோஹிணிகிட்ட பேசுவார். பாத்தியா தத்தெடுத்து வளர்க்குறாங்கிறானுங்க. தத்தெடுத்து வளர்க்குறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் எவ்வளோ கேவலமான ஒரு லேடி பற்றி அந்த லேடி பிள்ளைய பிள்ளைய பெற்றுட்டு வேற எங்கேயோ போய் உட்காந்துக்குச்சு, ஏதோ ஒரு இழிச்சவன் என்னை கட்டிக்க போகுது. இப்படி ஒருத்தையெல்லாம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆட்களை தான் ஜெயிலில் பிடிச்சி போடணும். இப்படி நம்பிக்கையை ஏமாற்றி வந்து கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் பொய் சொல்கிற கேரக்டர்ஸு அப்படின்ட்டு ஏதாச்சும் கேவலமான வார்த்தைகள் ஓடுகாலின்னு ஆரம்பித்து இதுக்கப்புறம் வந்து பாசம் இல்லாதவங்கிறதுலேருந்து சுயநலக்காரிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்ல சொல்ல ஒரு கட்டத்தில் ரோஹிணி மே ரோஹிணிக்கே காண்டாகி வந்து விடு மனோஜ், இதை பற்றி எதுக்கு பேசுகிற அப்படின்னு கத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த குற்றம் உள்ள நெஞ்சு தான் குறுக்கு இருக்கும். தன்னை பற்றியே தான் கணவர் தாங்கிட்ட பேசி அவரை பற்றியே அவரே இழிச்சவாயின்னு சொல்லிக்கிறதுக்கு அவங்களால தாங்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே கண்டிப்பாக தயவு செஞ்சு வாயை மூடு, இதை இதில் எந்த எதுவுமே நீ பேசாத அப்படின்னு அவங்க கொந்தளிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அண்ணாமலை அதெல்லாம் ஓகே, நீ தத்தெடுத்து கூட்டு வந்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் இப்போதைக்கு இவங்களுக்கு அடுத்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரப்போகுது. அதாவது சீதாவுடைய திருமணம். சீதா வந்து படித்து முடித்து நல்ல வேலைக்கு போனதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அது வந்து உன் பொறுப்பு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு போயிருந்தாங்க. இன்னைக்கு சீதா அந்த வீட்டுடைய முதல் டிகிரி முடிச்ச படித்து முடிச்ச வந்து ஒரு பெண்ணாக வந்து மாறியாச்சுங்கிறத அவங்க சொல்ல உடனே அந்த குடும்பத்தில் சந்தோஷப்பட, அதுலேயும் வந்து முத்துவும் மீனாவும் கண் கலங்கி நின்னதை பார்க்கும்போது நமக்கே கண் கலங்குற மாதிரி நல்ல நடிப்பு வேறு நடிச்சிருந்தாங்க. ஒரு சூப்பரான ஒரு சீன் அது. படிப்பு முக்கியம், படிப்பு வந்து எவ்வளோ ஒரு தேவையான விஷயமா தமிழ் இல்லங்களில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அழகாக காமிச்சாங்க. இப்போ இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க இப்போ இவங்களை ப ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது, அதுக்கு வந்து நான் இவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் வேலை தேடுறது சீதாவுக்குன்னு சொல்லிட்டு சீதா இந்த குடும்பத்தை பேஸ் பண்ணி என் கதை கொஞ்சம் அதில் வந்து சீதா வந்து இப்போ ஏதாவது ரவி கிட்ட பேசினாங்க, இல்லை ரவியோட ஹோட்டல்லே வந்து மேனேஜர் ஆகுறாங்க, இல்லை ரவியோட ஹோட்டல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒர்க் பண்ணுறாங்க ஏதோ ஒரு பொசிஷனில் அப்படிங்கிற மாதிரி இடம் வந்துச்சு அப்படின்னா அதை வச்சு வரக்கூடிய பிரச்சனைகள், ஸ்ருதியோட அம்மாவும் இவங்க விஜயாவும் சேர்ந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா, வேணும்னே அங்கே வந்து அவள் ரவியை பறித்து தட்டிட்டு போக பார்க்குறா, இது தெரியாத அப்பாவியா வந்து இப்போ ஸ்ருதி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுகிற விஷயங்களும் நடக்க போகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு சைட்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய நாள் இருக்குது. இது இல்லாமல் மேலே வீடு கட்டணும், தங்கிறதுக்கு இடம் இல்லை. இதில் கண்டிப்பாக திருப்பி திருப்பி வந்து ஒரு வார்த்தையை சொல்லி குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. உங்களால் எதுவும் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, உனக்கு எதுவும் டாக்டரை போய் பார்த்தியா, உன்னால் வந்து குழந்தை பெற்றுக்க முடியாதா, அந்த குறை வேறு இருக்கா உனக்கு, பணம் இல்லைங்கிறதான் குறை நினச்சேன், அந்த குறையினால தான் இப்போ அவசரப்பட்டு டக்குன்னு வந்து ஒரு பிள்ளையை கூட்டு வந்துடலாம், ஏதோ ஒருத்தனை வந்து ஆதரவு இல்லாமல் இருக்கான், அப்புறம் பாட்டியோட இருக்கான், அவனை தூக்கிட்டு வந்துடலாம் இங்கேன்னு பார்க்குறியா, உண்மையை சொல்லு மீனா, பரவாயில்ல, இல்லைன்னா உன்னை பற்றி ஏகப்பட்ட குறை இருக்குன்னு ஏற்கனவே தெரிஞ்சது தான், இதையும் சொல்லு அப்படின்னு இதுலேயும் காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேயும் டக்குன்னு வந்து இப்போ என்ன சொல்ல போகிறாங்க மீனா, ஏன் த வாயை மூட்டிருக்கீங்களா, எனக்கு தெரியும் என்னை பற்றி, நான் ஒரு பாசத்தில் ஒரு அக்கறையில் நான் வந்து நல்ல மனசோட வந்து இதை சொன்னேன், உங்கள் உங்களுக்கு அதை புரிய வைக்கணும், உங்களுக்கு அதை வந்து நிரூபிக்கணுங்கிற எண்ணமே எனக்கு கிடையாது, அதை நான் பண்ணவும் போகிறதில்ல அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை அழுதுட்டு போய் ஒரு தடவை இதுதான் குடு குடு குடுன்னு ஓடி போய் கோயிலில் வச்சு தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண போகிறாங்களா, அதனால வந்து இப்போ ஒரு கோவப்பட போகிறாரா முத்துங்கிறத பார்க்கணும். மீனாவை மூணு எபிசோடுக்கு ஒரு தடவை யாராச்சும் ஒருத்தவங்க பெருசாக அவமானப்படுத்துறது, அதுவும் முக்கியமாக விஜயா அவமானப்படுத்துகிற சம்பவங்கள் நம்ம தான் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கோமே. அதில் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதையில் இன்னொரு ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இப்போ வந்து விஜயா கிட்டக்க இந்த தீபன் ரதின்னு ரெண்டு பேர் வந்து டியூஷன் டியூஷனுக்கு சேர்ந்துருக்காங்களே ந நடனக்கலை, இவங்க தான் வேறு மாஸ்டர் வேறு. அந்த பையன் வந்து இப்போ அவங்க மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுடைய காதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இது இதுலேயே வந்து டான்ஸ் ஸ்கூல்லேயே வச்சு வளர ஆரம்பிக்கும். அதில் தெரியாமலே பார்வதியும் வந்து விஜயாவும் சந்தோஷமாக வந்து நம்ம டான்ஸ் ஸ்கூல் வளருது சூப்பராக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது அடுத்த மாசமாக இவர் வந்து ஃபீஸெல்லாம் வாங்கி இதுக்கப்புறம் வந்து பணம் நிறைய வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பொன்முட்டை மாதிரி அழகாக காத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இதுங்க ரெண்டும் ஓடி போயிடுச்சு. இல்லை இதுங்க ரெண்டும் வந்து லவ் பண்ணுறதுக்கான காரணமே வந்து இந்த டான்ஸ் ஸ்கூல் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி இங்கே தான் மீட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் யாராவது தெரிய வந்தால் அவர் ஒரு பெரிய ஆளாக இருக்கார், அரசியல் அரசியல்வாதியாக இருக்கார். அதுவும் வந்து அந்த ஒரு ஹெல்ப் பண்ணார்ல முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு பெரிய மால் ஆர்டர் கொடுத்து அந்த அரசியல்வாதிகள் அவருக்கு சம்மந்தப்பட்ட அரசியல்வாதியாகவும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா இன்னும் பெரிய இடியாயிடும். வாமா இங்கே, நீ தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிறியா ஒத்துக்க வச்சியா, அவங்கள ஓடி போக வச்சியா, வா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிடிச்சி தூக்கிட்டு போய் கடத்தி கொண்டு போய் வைக்கிறதையோ இல்லை வந்து நாலு அடியை போடுறதோ இல்லை போலீஸில் கேஸை கொடுத்து இந்த அம்மா தான் கடத்திட்டு போயிடுச்சு, என் பொண்ணு வந்து மைனர் தான், பதினேழு வயசு தான் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் வந்து ஒரு குபீர் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு கடைசியில் விஜயா அழுதுட்டு உட்காந்துருக்கும் போது டான்ஸும் வேணாம் ஸ்கூலும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இழுத்து மூடி அவங்கள கூட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அதை முத்து மீனாவும் தான் காப்பாற்றுறாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி பல கதைகள் இருக்குது. ஆனால் வந்து எப்போ ரோஹிணி மாட்ட போகிறாங்க கதைக்கு தான் இன்னும் நாள் இப்போ உடனடியாக இல்லை. இதில் வேற அந்த மலேசியா மாமாவையும் காணோம். அந்த அசிஸ்டன்ட் இருக்காரு தினேஷ் பிஏ ஒருத்தர் இருந்தார், அவர் ஏதோ கொண்டு போய் ஜெயிலில் வைக்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பார், அவர் இன்னும் வந்துருவாருன்னு பார்த்தா அவரும் வரல. ஸோ மொத்தமாக இப்போ கதை எப்படி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையில் என்ன விஷயங்கள்லாம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.
அப்படியே மறக்காமல் நம்ம இடம் பொருள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வந்து பல சீரியல் உட்பட அது உட்பட நடக்கிற விஷயங்கள் பற்றிய கதைகள்லாம் வந்து கேட்கலாம். ப்ளஸ் வந்து தகவல்களும் தெரிஞ்சுக்கலாம். Thank you.